போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் அருள்மிகு அம்பலமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கையிலே சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று சிறவையாதீனம் ஆதி குருமுதல்வர் சன்னிதானங்களின் அவதார நாள் தீனத்தில் நடைபெறுகின்றது கதபகுரியில் வள்ளலார் நூற்றாண்டு விழா நடைபெறுகின்றது நம்முடைய கல்லூரியில விடுதி மாணவர்கள் நடத்தக்கூடிய நவகோல் வழிபாடு நடைபெறுகின்றது இவை அனைத்திலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவா எனகத்திரடைய போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தன்கடனு ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் வெற்றிக்கு மேல குவித்து வணங்கி கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்